எட்டாம் அதிபதி 12ஆம் அதிபதி தொடர்பு உடைய ஒரு ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்? அந்த ஜாதகர் வேலை இல்லை, திருமணம் இல்லை, வாழ்க்கையில் வந்து போராட்டம், எப்பொழுது தான் வந்து நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. கன்னி லக்கணம், அந்த லக்கணத்தில் லக்கண புள்ளி வந்து உத்தர நட்சத்திரம், லக்னாதிபதி வந்து புதன் வந்து கிருத்திகை நட்சத்திரம், சூரியனோட நட்சத்திரம், சந்திரன் வந்து உத்தர நட்சத்திரம். அப்போ லக்னம், லக்னாதிபதி, சந்திரன் இந்த மூணுமே வந்து சூரியனுடைய நட்சத்திரம். கன்னி லக்னத்துக்கு 12ஆம் அதிபதியினுடைய நட்சத்திரத்தில் வந்து எல்லாமே அமருது. அந்த லக்னாதிபதி 8ல் போய் அமர்ந்துடுறாரு. புதன் வந்து கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் மேஷத்தில் அமர்ந்துடுறாரு. அப்போ இந்த ஜாதகர் வாழ்க்கை முழுவதும் போராட்டங்களை சந்திக்கக்கூடியதை வந்து மிக எளிமையாக எடுத்து சொல்லிடுது. அவர் பிறக்கும்போது சூரிய தசை, சந்திர தசை, ராகு தசை, இப்போ வந்து குரு தசை போகுதுன்னு வச்சுங்களேன். அவர் எல்லா அமைப்புலேயும் வந்து எதுவுமே எனக்கு நடக்கலை, எதுவுமே எனக்கு கிடைக்கல, எந்த பிராப்தமும் இல்லை அப்படின்றாருன்னா, அந்த அட்டமாதிபதி 12ஆம் அதிபதியோட தொடர்பு பெறும்போது அதை எல்லாத்தையும் இல்லாமல் பண்ணுது.